அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபாஸ்ட் அப்டேட். எதை பற்றி அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்த டாபிக் தான். ஸோ மால்தீவ்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடந்துட்டுருக்க பிரச்சனை. ஸோ இப்போது மால்தீவ்ஸோடைய பிரசிடென்ட் மிசு அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியன் ட்ரூப்ஸ், அதாவது மால்தீவ்ஸில் இருக்கிற இந்தியன் ட்ரூப்ஸ் வந்து மார்ச் 15க்குள்ளே வந்து வக்கேட் பண்ணணும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இந்தியன் மிலிட்ரி ப்ரெசன்ஸ் அங்கே இருந்து வைப் ஆஃப் ஆகணும் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ மார்ச் 15th வந்து ஒரு டெட்லைனாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே ஆல்ரெடி வந்து 88 இந்தியன் ட்ரூப்ஸ் இருக்காங்க, combination of army, navy and air force. So இவங்க எல்லாருமே வந்து மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே வந்து வெளியே போகணும் அப்படின்னு வந்து மால்தீவ்ஸோடைய இப்போ கரண்ட் பிரசிடென்ட் மிசோ அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து நம்ம Indian external affairs minister Jaishankar வந்து எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னா வந்து பாலிடிக்ஸை வந்து பாலிடிக்ஸாக பார்க்கணும். ஸோ இதனால் வந்து ரெண்டு நாட்டுக்கும் இருக்கிற உறவை வந்து அது பாதிக்கப்படாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா வந்து எல்லாமே வந்து இந்தியாவுக்கு சாதகமாக போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. முன்ன பின்ன வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து போக தான் செய்யும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு பார்ப்போம். ஸோ நம்ம எப்படி வந்து அந்த நேஷன் கூட வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து டெவலப் பண்ணணும்னு பார்க்கணும் அப்படின்றத வந்து அவர் பாசிட்டிவாக வந்து பேசியிருக்காரு. ஸோ பிரசிடென்ட் மிசு வந்து ஏன் வந்து இப்படி திடீர்னு வந்து இப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இவர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னபோது வந்து அவர் ஆக்சுவலாக வந்து சைனாவை வந்து விசிட் பண்ணியிருந்தார். ஒரு long week, January 15th to January 8th to January 15th வந்து விசிட் பண்ண டைமில் தான் வந்து அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது கம்ப்ளீட்டாக அண்டர் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் தான் வந்து அவர் இது பேசியிருக்காரு அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அவர் ஆல்மோஸ்ட் பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறமே வந்து அவர் இந்தியா அவுட் கேம்பெயின் அப்படின்றத வந்து முன்னிறுத்தினார். ஸோ நிறைய இடத்துல வந்து அவர் வந்து நடைப்பயணம் மேற்கொண்டார், நிறைய கேம்பெயின்ஸ் கண்டக்ட் பண்ணார். ஸோ இவருடைய அஜெண்டாவில் வந்து இதுவும் ஒன்றா இருந்துச்சு. ஸோ இன்கேஸ் அவர் பவருக்கு வந்தால் இந்தியா அவுட்டாக இருக்கணும். ஸோ அவர் வந்து ஒரு ப்ரோ சைனா லீடராகவே தான் இருந்திருக்காரு. ஸோ ஃபுல்லாகவே வந்து சைனீஸ் சப்போர்ட் பண்ணி தான் வந்து பேசியிருந்தார். ஸோ என்ன காரணம்னா, சைனா வந்து மால்தீவ்ஸ்க்கு வந்து நிறைய கடன் கொடுத்துருக்காங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சைனாவோடைய பொதுவான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ எல்லா கண்ட்ரீஸ்க்கும் வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுத்து அவங்கள வந்து கடனாளி ஆக்கி, ஸோ அதுலேருந்து வந்து அவங்க பெனிஃபிட்ஸை வந்து சம்பாதிச்சுப்பாங்க, அவங்களுடைய ப்ரெசன்ஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிப்பாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து சைனா வந்து நேபாள், அதுக்கப்புறம் மயன்மார், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, இப்போ மால்தீவ்ஸ், பாகிஸ்தான், ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி தான் வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரு டெபிட் ரிடன் நேஷனாக வந்து உருவாக்கிட்டு, ஸோ அதனால் வந்து பலனடைஞ்ச நேஷன் தான் வந்து சைனா. ஸோ அதே ஸ்ட்ராட்டஜி தான் இப்போது மால்தீவ்ஸ் கிட்டேயும் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அதுக்கு பலியாடாக இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ மேற்கொண்டு இது எப்படி வந்து டெவலப் ஆகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதனால் வந்து யார் வந்து உண்மையிலேயே பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து maldives வந்து ஹெவிலி எதில் வந்து டிபெண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா டூரிசம் இண்டஸ்ட்ரி, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் அவங்களுடைய மெயின் இது ஹாஸ்பிட்டாலிட்டி. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மாக இருக்குது. ஸோ இந்தியன் சிட்டிசன்ஸ் தான் வந்து maldives அதிகமாக விசிட் பண்ணக்கூடிய ஆளுங்களாக இருந்திருக்காங்க கடந்த 3லேருந்து 5 வருடங்களாக. ஸோ இதனால் வந்து கண்டிப்பாக வந்து டூரிசம் இண்டஸ்ட்ரி வந்து பாதிக்கப்படும். ஸோ இதுக்கு ஆனால் வந்து இதை வந்து ஒரு பொருட்டாக எடுக்கிற மாதிரி தெரியல maldives president. So அதனால் வந்து இது இந்தியா வந்து இது எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, இல்லை இந்தியா வந்து எந்த அளவுக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க அப்படின்றத நம்ம மேற்கொண்டு வரக்கூடிய அப்டேட்ஸ் மூலமாக பார்ப்போம். நன்றி.